பெண்களுக்கு வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளும் சோகங்களும் நிறைய இருக்கும். பிரச்சனைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்களா இல்ல வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கான்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. நாங்க இந்த விஷயத்தை பண்ணா இந்த பிரச்சனைகள்லேருந்து நாங்க விடுபடலாம் அப்படின்னா எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
செய்யக்கூடிய பரிகாரம் கூட ரகசிய பரிகாரமாக பண்ணிக்கலாம். இவங்க வீட்டில் குளிக்கக்கூடிய இந்த குளியல் அறை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு கண்ணாடி பவுலில் கல் உப்பு எடுத்துக்கிடணும். அந்த கல் உப்பு மேலே கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் வைத்து வீட்டு பாத்ரூமில் இந்த குளியல் அறையில் வச்சிடணும்.
ம்
அது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய இந்த மன அழுத்தங்கள், மனசுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, இதெல்லாமே ஒரு அமைய ஆரம்பிச்சிடும்.
ம்
அந்த கல் உப்பு பரிகாரத்திற்கு அற்புதமான ஒரு பலன்மா.
சரி.
எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். இந்த கல் உப்பு பரிகாரம் ஒரு கண்ணாடி பவுல் அதை எடுத்துக்கிட்டீங்க, மேலே துளி குங்குமம் கொஞ்சம் மஞ்சள் அப்படி வைத்து உங்கள் வீட்டு பாத்ரூமில் வச்சுட்டா போதும். உங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தங்கள், வாழ்வியல் பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடா நீங்கள் பார்க்கலாம்.